நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பர். அதற்கேற்ப ஆரோக்கியமான நோயற்ற தலைமுறையினரை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு போஷன் பக்வாடா எனப்படும் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் கீழ் அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகள், வளர் இளம் பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தை வளர்ப்பு குறித்து ஊட்டச்சத்து இருவார விழா கொண்டாடப்படுகிறது. இதன் மூலம் சிறுதானிய உணவு முறையில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. வீட்டு தோட்டம் அமைத்தல், அங்கன்வாடி மையங்களில் தோட்டம் அமைப்பது, சிறுதானிய உணவு கண்காட்சி, வளர் இளம் பெண்களுக்கான உணவு முறைகள், இரத்த சோகை பாதிப்புகளில் இருப்பவர்களுக்கு சிறுதானிய உணவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், ஊராட்சிகளில் அங்கன்வாடி பணியாளர்கள் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு செய்வது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் குறித்து மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் அன்பரசி கூறும்போது,
பஞ்சசூத்திரம், அதாவது ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறைகள். ஒன்று, குழந்தையோட முதல் ஆயிரம் நாட்கள் கை கழுவும் முறைகள், நல்ல சத்துள்ள உணவு சாப்பிடுதல், சுகாதார சுகாதாரமான முறையில் சாப்பிடுதல், அனிமிக் இரத்த சோகையை தடுத்தல், வயிற்றுப்போக்கு வராமல் தடுத்தல். இதை நாங்கள் ஒவ்வொரு வட்டாரங்களிலுமே சொல்லி வருகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் ட்ரை கலர்ஸ், வானவில் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலர்ஃபுல்லாக அந்த குழந்தைகளுக்கு கேரட்டு, முட்டைக்கோஸ், கீரைகள், ப பப்பாளி, அதாவது பச்சை மஞ்சள் நிற காய்கறிகள் சாப்பிட்றதால குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் வரக்கூடிய இரத்த சோகையை தடுத்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாகும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரியலூர் மாவட்டத்தில் சந்திரகலா மாரிமுத்து பேசுகிறேன். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள விளாங்கரை தெருவில் உள்ள அங்கன்வாடி பள்ளியில் எனது குழந்தையை முன்க முன்பருவ கல்விக்கு கொண்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து போசன் பக்கோடா என்ற திட்டத்தில் மாதத்துக்கு ரெண்டு டைம் மீட்டிங் போடுறாங்க. அதில் வந்து தோட்டம் அமைக்க சொல்லி, அதில் காய்கறிகள் சிறுதானியங்கள்லாம் விதைக்க சொல்லி அந்த உணவுகளை குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. அது ரொம்ப நல்லதாகவும் இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து வாரத்தில் மூணு நாள் வந்து முட்டையும் இரண்டு நாள் வந்து சிறுதானியங்கள் கொடுக்கறதுனால அது குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சத்தான உணவுகளாக இருக்குது. அப்புறம் சத்து மாவு கொடுக்குறாங்க. அது நல்ல வளர்ச்சி, பிள்ளைங்க வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. இந்த திட்டங்கள் வந்து குழந்தைகள் வளர்வதற்கு ரொம்ப ஆரோக்கியமான சத்தான உணவுகளையும் அளிக்குது. நன்றி.
புதிய செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.